Welcome to Sana Tamil Tech YouTube channel. Aadhaar card வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு லாஸ்ட் டேட்டு டிசம்பர் பதினாலு வரையிலும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து எந்த ஒரு ஆதார் வந்து நீங்கள் புதுப்பிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்கலாம், புதுப்பிச்சிக்கலாம். ஸோ இந்த ஆதார் கார்டு யார் யாருக்கெல்லாம் புதுப்பிக்கணும் அப்படின்னா, லாஸ்ட்டு கடைசி பத்து வருஷம், இப்போ பத்து வருஷமாக நீங்கள் உங்கள் ஆதார் கார்டில் எந்த ஒரு அப்டேட்டுமே பண்ணல, பேர் நேமு எதுவுமே சேஞ்ச் பண்ணல, டேட் ஆஃப் பர்த்து ப்ளஸ் உங்கள் அட்ரஸ் எதுவுமே சேஞ்ச் பண்ணல, பத்து வருஷமாக இருக்கிற ஆதார் அப்படியே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து புதுப்பிக்கணும். ப்ளஸ் நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கார்டு வந்து இப்போ புதுப்பிக்கணுமா இல்லை புதுப்பிக்க தேவை இல்லையா அப்படின்னு வந்து நீங்களே வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் இந்த ஆதார் வெப்சைட்டில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இதில் ஆதார் புதுப்பித்தல் வரலாறு அப்படின்னு இருக்கும் தமிழில் வந்து, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா பாருங்கள், இதில் ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க டாக்குமெண்ட் அப்டேட்டுன்னு சொல்லி, the service is free of cost till பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டேட்டு வரையிலும் நீங்கள் ஃப்ரீயாக வந்து ஆதாரை வந்து புதுப்பிச்சிக்கலாம், டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த டேட்டுக்கு அப்புறம் நீங்கள் அப்டேட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு சில அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து அந்த டேட்டுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க. இப்போதைக்கு எவ்வளோ வந்து பே பண்ணுறது அப்படின்னு வந்து இப்போதைக்கு எந்த ஒரு அறிவிப்பும் சொல்லலை. இப்போதைக்கு வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், செக் செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே உங்கள் ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு கேப்சர் கோடு என்ட்ரி பண்ணி கீழே ப்ரொசீட் கொடுங்க. ஸோ ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் கீழே பாருங்கள், உங்களுடைய மொபைல் நம்பர், ஸ்டேட்டு, என்ன ஜெண்டர், ப்ளஸ் என் ஏஜ் லிமிட் இதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. கீழே வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதாவது மொபைல் நம்பருக்கு கீழே பாருங்கள் எம்டியாக இருக்குது. இந்த இடத்துல ஏதாவது document updated, Aadhaar document record இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும். ஸோ இதில் வந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை, கீழே வந்து எந்த ஒரு லைனும் வந்து கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி இருந் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ண தேவையில்ல. சப்போஸ் இங்கே கீழே வந்து கொடுத்துருந்தாங்க ஆதார் கார்டு டாக்குமெண்ட் ரெக்கார்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், டாக்குமெண்ட் வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம நம்ம ஆதார் கார்டை அப்டேட் பண்ணுமா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.